உன் நம்பிக்கை தெரியலையே.
என்ன நம்பிக்கை?
நாலு வகை இருக்கு.
என்னென்ன?
ரெண்டு தேவை, ரெண்டு தேவை இல்லை.
எப்படி? என்ன தேவை?
முதலிலே ஒரு மனிதனுக்கு தேவை தன்னம்பிக்கை.
சரி, இருந்ததுனால தான் வந்திருக்கேன், இருந்ததுனால வந்திருக்கேன்.
உனக்கு இருக்கா? இருக்குல்ல. ஒரு வேளை நம்மளால கேளுங்க, இந்த இடத்துக்கு நீங்க காவல் வந்துட்டீங்க, என்னால காவல் காக்க முடியும் அப்படின்னு நினைச்சு அதுக்கு பேர் தன்னம்பிக்கை.
ம், ஆமா,
ஒருவேளை என் காவலில் ஏதாவது தடை ஏற்பட்டு விடக்கூடாது மாயாண்டி, நீனே காப்பாத்து அப்படின்னா அதுக்கு பேர் இறை நம்பிக்கை.
நீதான் காப்பாற்றணும். இறை நம்பிக்கை,
மாயாண்டி உன்னையத்தான் நம்புனே, என்னை நீ கைவிட்டுறாத அப்படின்னா நீ அவனை நம்பலைன்னு அர்த்தம், பேர் அவநம்பிக்கை.
அவநம்பிக்கை,
ஒரு வேளை என்ன இந்த காவலை நீ சரிப்படுத்தி வச்சுக்க, அடுத்த வருஷம் பங்குனி மாசம் உத்தரத்துல அன்னைக்கு இந்த இடத்துக்கு நான் காவல் காக்க வரும்பொழுது அடுத்த வருஷம் உண்மையில நான் உன் பொங்க வச்சு உனக்கு வழிபாடு பண்றேன், இல்ல சாவரத்து பொங்க வைக்கிறேன் அப்படி ஏதாவது நீ கேட்டீங்கன்னா அதுக்கு பேர் மூட நம்பிக்கை.
மூட நம்பிக்கை. ஆஹ்,
அப்ப நாலு வகை இருக்குல்ல, ஒண்ணு தன்னம்பிக்கை ஏற்படுது, இல்ல இறை நம்பிக்கை உள்ளது. மூட நம்பிக்கை அவநம்பிக்கை உனக்கு தேவையில்லையே, நீ என்னவே நம்பலையே.
யாருக்கு பயப்படணும்? உலகத்துல யாருக்கு முத பயப்படணும்?
பயம் என்பது மனசாட்சிக்கு பயப்படு, மனசாட்சிக்கு பயப்படு.
செய்யக்கூடிய தொழிலுக்கு பயப்படணும். என்னங்க, முதல்ல பெற்றவர்களுக்கு பயப்படணும் இல்லையா?
ஆ
கண்ணுக்கு தெரிந்த கடவுள் யார் அப்படின்னா சூரிய பகவானை சொல்லுவாங்க.
ஆ
ஆனா நம்ம கண்ணால பார்த்தவங்களுக்கு உடலும் உயிரும் கொடுத்து வளர்க்கக்கூடியது யார் அப்படின்னா தாய் தந்தையராகப்பட்டவங்க. ஆனா அப்பேர் பெற்ற பெற்றோருக்கு கண்டிப்பாக பயப்படணும். அடுத்ததாக நீங்க சொன்ன மனசாட்சிக்கு பயப்படணும். அடுத்ததாக செய்யக்கூடிய தொழில், அது எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, பிச்சை எடுக்கக்கூடாது. இதை மூன்றை தவிர மற்ற எந்த தொழில் செய்தாலும் செய்யக்கூடிய தொழில பயப்படணும்.
உழவுக்கும் தொழிலுக்கும் மந்திரி செய்வோம். உணவின்றி உயிர் வாழ முடியாது எந்த ஒரு ஜீவனா இருந்தாலும்.
உம்
அப்ப என்ன செய்யணும்? நீ தொழிலுக்கு நீ பயப்படுற, தொழிலை வணங்குற, அது வேற.
தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லையே, தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லையே ஜெகத்தினை அழித்திருவோம் சொல்லியிருக்கிறாங்கல்ல.
முத மனசாட்சி வேணும். நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி என்ன?
தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை எனில் ஜெகத்தினை அழித்திருவோம் சொல்லிட்டாங்க.
ஏங்க
அப்ப சொல்லக்கூடிய வார்த்தையை பாருங்களேன்.
சரிங்க.
இந்த வார்த்தைகளை கேட்கும் பொழுது ஒரு விஷயம் நல்லா இருக்கு. ஏன்னா சொல்லுக்கு அவ்வளவு ஒரு வலிமை இருக்கு. நம்ம எதிராளிகளுடைய எதிராளிகளுடைய பலத்தாகப்பட்டதை புண்படுத்திடலாம்.
உண்மையிலேயே சொல்லுக்கு வலிமை இருக்கிறதுனாலே
ஏன்னா நம்ம அடிச்சு காயப்படுத்தினாதான் எதிராளிகள் காயப்படுவாங்கன்னு அர்த்தம் கிடையாது. நம்ம சொல்லாத கூட அவர்களை காயப்படுத்த முடியும்.
உண்மைதானே?
ஆனா தீனால் சுட்டப்பன் உள்ளாரும் மாறாதே, நாவினால் சுட்டவடு.
நாவினால் சுட்டவடு.
இப்படி சொல்லியிருக்கிறாங்கன்னா ஏன் சொல்லியிருக்கிறாங்க? உலகத்திலேயே மிகப்பெரிய ஆயுதம் இது அப்படின்னா நயவஞ்சகரின் நாவு.
உண்மை.
எல்லாருடைய நாவும் சொல்ல முடியுமா? இந்த நயவஞ்சகர் கெட்ட எண்ணங்கள் படைச்சது எப்படிடா அடுத்தவங்க குடியை கெடுப்போம்னு தெரியுறாங்க பாத்தீங்களா? இவர்களுடைய நாவாகப்பட்டது நயவஞ்சகர்களுடைய நாவு அப்படின்னு இருக்கிறாங்க. அப்ப நாவடக்க ஒரு மனிதனுக்கு தேவை.
உங்க உங்க பார்வை சரியில்லை, உங்க பார்வை சரியில்லை.
என்ன பாருங்க, நீ வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
அதாவது பேசுறீங்க, பேச்சுல வந்து வாயில வார்த்தை வருது, ஆனா முகத்துல வந்து நான் கேட்கிறேன், முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து.
அப்படித்தான் பேசுவேன், அவனும் தர மாட்டேன். என்ன அகநக நட்பது நட்பு அப்படின்னாங்க.
நீங்க சொன்னீங்கல்ல, எங்களை பார்த்தாலே அப்படித்தான்.
ம்,
ஆனா உங்க முகத்தை பார்க்கப்ப அப்படி தெரியலையே. நான் எப்படி பேசுறேன் பாத்தீங்களா?
முடியணும்.
ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் எதிரி இல்லாத வாழ்க்கை இனிப்பு இல்லாத சக்கரை போல.
ம், இருக்கணும்.
எதிரி இருக்கணும், அதுக்காக பக்கத்துல துரோகி இருப்பாங்க தெரியுமா?
ஆமா, யாரு என்னையெல்லாம் இப்படி சொல்லாதீங்க சுவாமி, உலகமே ஏத்துக்கிறது.
துறையை பார்த்து நான் எதுவும் நினைக்கிறது இல்லை. ஒண்ணு நான் சொன்னா இந்த பாத்தீங்களா, மறுபடியும் உங்களுக்கு என்ன அப்படித்தாங்க போகுது.
நீங்க அப்புறம் கையை காமிச்சு சொல்றீங்க. பொம்பளை பிள்ளை தான் ஜாடை பேசு, நீங்க ஏன் பேசுறீங்க?
உங்களை நான் சொன்ன ஜாடை, ஜாடைன்னா என்ன?
அது பேசுவீங்க பாவம். அதுதான் கிராமத்துல பேசுறாங்கல்ல, வஞ்ச புகழ்ச்சி அனுப்பிப்பாங்க.
இல்ல ஜாடைன்னா என்ன சொல்லுங்க. ஏப்பா ஏய் ஏய் இருப்பா, இந்த பிள்ளைய இந்த பிள்ளைய பாருவேன், இந்த பிள்ளைய பாருவேன், அந்த அவங்க அம்மா நங்கை மோகினி சாடையாதான் இருக்குடா.
இப்ப இருங்களேன். ஆ ஆ நங்கை மோகினியா? எங்க அம்மாவா?
உங்க அம்மா நங்கை மோகினி
எங்க அம்மா மாதிரிதான் இருக்கேனா?
சொல்றாங்கல்ல, அந்த சாடையிலே இருக்குன்னு சொல்றாங்களே, அதுக்கு பேர் சாடை பேசுறதா?
ஆமா. ஆ ம் அந்த ஜாடை வேறு.
சாடை இல்லைங்க, சாடை என்பது அங்கத்தின் அடையாளம்.
இல்ல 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 இப்படி சொல்லாதீங்க, இப்படி சொல்லாதீங்க.
அது
ஏன்னா தமிழ்ல ஒரு சொல்லுக்கு பல அர்த்தம் உண்டு இல்லையா?
அப்படி சொல்லுங்க. அப்ப நீங்க எப்படி நினைக்கிறீங்க? நான் அப்படி நினைக்கலையே.
சும்மா இருங்க சுவாமி, எதையும் பேசணுன்றக்கா பேசக்கூடாது.
என்ன சும்மா இருக்க? அப்படி கிடையாது,
உங்களுக்கு நல்லா தெரியும், எல்லா விஷயத்திற்கும் தமிழ்ல மட்டும் அத்தனை அர்த்தங்கள் இருக்கு. அதனாலதான் பார்த்து பேசணும் அப்படிம்பாங்க.
உண்டுதான். ஆ
தமிழ் கடவுள் முருகப்பெருமானை எதற்காக சொல்றோம்?
ஆ
எல்லாரும் சொல்லுவாங்க உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு, பன்னிரெண்டு விழிகள், பனிய பதினெட்டு கரங்கள், அதெல்லாம் கிடையாது.
அதெல்லாம் கிடையாது.
முருகப்பெருமானை எதற்காக தமிழ் கடவுள்னு சொல்றோம் அப்படின்னா, தமிழுக்கு அன்றைக்கு ஆசிரியராக இருந்து பணியாற்றி தொண்டு புரிந்தவர் முருகப்பெருமான்.
ம்
யாருக்கு? கச்சியப்ப சிவாச்சாரியார். எப்படி சும்மா இரு சொல்லற அப்படின்னு அருணகிரிநாதருக்கு திருப்புகழாகப்பட்டது அருளினாரோ அந்த மாதிரி இந்த கச்சியப்ப சிவாச்சாரியார் கந்த புராணத்தை எழுதணும், கந்தனுடைய புகழை எழுதணும் அப்படின்னு அவருக்கு ஒரு ஆசை. ஆனா எப்படி எழுதணும்ன்றது தெரியல, படிப்பறிவு இல்லை. என்ன செய்யலாம்? அவருடைய தந்தையான காலத்தியப்ப சிவாச்சாரியார் அவருக்கு ஓரளவு சொல்லி கொடுத்துருக்கிறார்.
ம்
அதை வச்சு கவி எழுதக்கூடிய அளவுக்கு நம்ம பெரிய ஆளாக முடியுமா அப்படின்னு முருகனை நினைச்சு வணங்குறாரு, வேதனைப்படுறாரு.
ஆ
அப்ப முருகப்பெருமான் தோன்றி அவருக்கு ஒரு அடி எடுத்து கொடுத்தாரு. என்ன அடி எடுத்து கொடுத்தாரு? திகட சக்கர சமூகம் மைந்தலா அகட சக்கர வெண்மணி ஆகுறனு.
சகட சக்கர தாமரை நாயகன் விகட சக்கர மெய்ப்பதம் போற்றுவோம்
இந்த கவி யாருடைய கவி அப்படின்னா விநாயகர் காப்பு.
விநாயகன். ஆமா,
எந்த ஒரு நூலை தொடங்குவதற்கு முன்பாகவும் விநாயகர் காப்பு எழுதுவது முக்கியம்.
ம்
அப்ப நூலை எழுத போவதற்கு முன்பாக முருகப்பெருமான் எடுத்து கொடுத்த அடிதான் திகட சக்கரம் என்று சொல்லக்கூடியது.
கண்டிப்பா. ம்
சரி, கந்த புராணத்தை எழுதி முடிச்சாச்சு.
ஆ
இந்த முருகப்பெருமானுக்கு என்ன வேலையா? தினமும் கந்த புராணத்தை கச்சியப்ப சிவாச்சாரியார் ஒவ்வொரு பாடலாக ஒவ்வொரு வரியாக எழுதி வச்சுட்டு படுத்துருவாராம். இந்த முருகன் என்ன பண்ணுவாராம், தமிழ் இரவு நேரத்துல அந்த புத்தகத்தை எடுத்து அந்த நூலில் இருக்கக்கூடிய ஓலைச்சுவடிகளை எடுத்து என்ன பண்ணுவாராம், எந்தெந்த சொல்லுல பிழை இருக்கோ, என்ன தமிழ்ல பிழை இருந்தா தாய், அதாவது தமிழை பழித்தவனும் தாயை பழித்தவனும் மிகப்பெரிய பாவத்திற்கு ஆளாவான்.
ஓ படித்தவனும் முடியாது.
அப்படி இருக்கும் பொழுது முருகப்பெருமான் எடுத்து பார்க்கிறார், எந்தெந்த சொல்லுல பிழை இருக்கு, எந்தெந்த சொல்லுக்கு என்னென்ன அர்த்தம் வரும் அப்படின்றத முருகப்பெருமானே ஆசிரியராக இருந்து திருத்தி கொடுக்கிறார். சரி, திருத்தி கொடுத்தாச்சு. இந்த நூலை அரங்கேற்றம் பண்ணணும், இந்த நூலை அரங்கேற்றம் பண்ணணும் அப்படின்னா என்ன செய்யணும்?
பச்சை
தலைமை புலவர்கள், தமிழ் புலவர்கள் இருக்கக்கூடிய அரசவைக்கு கொண்டு போய் கந்த புராணத்தை அரங்கேற்றம் பண்ணுவது, ஒரு நூலை அரங்கேற்றம் பண்ணுவது அவ்வளவு சாதாரண காரியம் கிடையாது. இப்ப தொகுத்து வழங்கலாம், இப்ப என்னென்னவோ பதிப்பீடுகள்லாம் வரலாம். ஆனா அந்த காலத்துல ஒரு சொல்லிட பிழை இருந்தாலும் அந்த நூலாகப்பட்டது அரங்கேற்றம் பண்ணுவதற்கான தகுதியை இழக்குது.
ம்
அப்ப கந்த புராணத்துல என்ன தகுதி இல்லாம போயிருச்சு அப்படின்னா, இந்த முதலில் இருக்கக்கூடிய விநாயகர் காப்பு திகட சக்கரம் அப்படின்னு சொல்லி பாடின உடனே அங்கு இருக்கக்கூடிய தமிழ் புலவர்கள் எந்திரிச்சிட்டாங்க.
என்ன நீ விநாயகர் காப்பு எழுதியிருக்கிற, திகட சக்கரம் எழுதியிருக்கிய, இதற்கு என்ன பொருள்? இந்த திகட சக்கரத்தை எப்படி பிரிக்கலாம்? ஏன்னா தமிழ்ல பிரிக்கணும், பிரித்தாலும் பொருள் வரணும், அதுதான் தமிழுக்கான இலக்கணம்.
திகழ்.
அப்ப திகழ் சக்கரம் தானே பிரிக்கணும். அப்ப திகட சக்கரம் எப்படி மாறும்? லகரமாகப்பட்டது தகரமாக எப்படி புனை பெயரும்? இது தவறு, இதற்கான இலக்கண விதி உண்டா அப்படின்னு கேட்கிறாங்க.
ஆமா,
கேள்வி மேல கேள்வி கேட்கிறாங்க அரசு புலவர்கள். என்ன ஒரு சொல்லு தவறாக இருந்தாலும் நூலை அரங்கேற்றம் பண்ண முடியாது, நிராகரிச்சுட்டாங்க. இந்த கச்சி பசவாச்சாரியாருக்கு ஒரே வருத்தம், என்னடா முருகப்பெருமானுடைய பெருமையை அவரை எடுத்து கொடுத்த வரிகளை தானே நம்ம எழுதி கொடுத்தோம், ஆனா அப்படி இருந்த பிழை சொல்றாங்களே அப்படின்னு நேர முருகனை தேடி ஓடியாரு. அப்பதான் அசரீரியாக முருகப்பெருமான் சொல்றாரு, நாளைக்கு நீ அரசவைக்கு போ, ஆனா அங்க வந்து நான் சாட்சி சொல்லுவேன்னு சொல்லி தன்னுடைய பக்தனான கச்சியப்ப சிவாச்சாரியாருக்கு முருகப்பெருமானே ஒரு தமிழ் புலவர் வடிவத்தில் வர்றாரு. வந்து திகட சக்கரம் என்று சொல்லக்கூடியது பிரிக்கும் பொழுது லகரம் சிறப்பு லகரம் சேர்ந்து திகழ சக்கரம் அப்படின்னு பிரியும், திகழ் சக்கரம் அப்படின்னு பிரியும். இதற்கான விதி எங்க இருக்கு அப்படின்னா பன்மையான நூல் எது? தொல்காப்பியம் அப்படிம்பாங்க. அதனாலதான் அதனுடைய பெயரே தொல்காப்பியம், தொன்மையான காப்பியம். ஆனா அதற்கும் பழமையான நூல் ஒன்று உண்டு என்று சொன்னால் அதுதான் வீர சோழியம் என்று சொல்லக்கூடிய நூல். அந்த நூல்ல பாத்தீங்க அப்படின்னா திகட சக்கரம் என்று சொல்லக்கூடிய தகரமாகப்பட்டது லகரமாக பிரிக்கும் பொழுது புனை பெயரும். இதற்கான இலக்கண விதி உண்டு அப்படின்னு முருகப்பெருமானே புலவர் வடிவத்தில் வந்து சாட்சி எடுத்து கொடுத்ததுனாலதான் இன்னளவும் கச்சியப்ப சிவாச்சாரியார் தான் கந்தபுராணத்தை எழுதியதாக சொல்றோம். ஆனா எத்தனை பாடல்கள் எழுதியிருக்கிறாரு? முழுதாக நம்மளுக்கு கிடைச்சா இல்ல, வெறும் பத்தாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஐந்து பாடல்கள் சொற்பமாக கிடைச்சிருக்கு.
கிடைச்சது அவ்வளவுதான்.
அப்ப எழுதியிருக்கிறது எத்தனை எழுதியிருப்பாரு? காரணம் இருக்கு. இப்ப மகாபாரதத்தை பேசுறோம்ல,
ஆஹ் இல்லை பேசி முடிச்சீங்க.
சொல்லுங்க.
ஏன்னா திகட சக்கரம் அப்படின்ற வார்த்தையே தகர வரிசைக்கு இலக்கண விதி கிடையாது என்று திகழ் இந்த இந்த இருசக்கர வாகனத்தினுடைய ஐயா இருசக்கர வாகன சாவி கொஞ்சம் யாரோ கொஞ்சம் தொலைச்சிருக்கீங்க போல, அது கீழே கிடந்திருக்கு.
நாரதற்காக பார்க்கணும், வள்ளியை பார்க்காதீங்க, கண்ண முடிக்கங்க.
வந்தவங்க யாருன்னு சொல்லி யாருடைய சாவி வாங்கி வாங்கிட்டு போங்க, மேடையில்.
ஆமா எடுத்துட்டு போயிருங்க, இல்லைன்னா நாங்க எடுத்துட்டு போயிருவோம். ஏ ஏ ஏ ஏ
ஆக அருமையான ஒரு விளக்கத்தை, ஏன்னா இந்த உலகத்துல வந்து முருகப்பெருமானே ஆசிரியனாக இருந்து கச்சியப்ப சிவாச்சாரியருக்கு எடுத்து கொடுத்தாரு.
ஆ
ஏன் கச்சியப்ப சிவாச்சாரிக்கு மட்டும் எடுத்து கொடுத்தாரு? அருணனுக்கும் எடுத்து கொடுத்தாரு.
ஆமா,
சதா சர்வகாலம் பொம்பளை பொறிக்கா தெரிஞ்சேன்.
யாரு? ஏன்னா யார் வரும்போது இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க?
ஏங்க இங்க இல்லைங்க, நீங்க வாட்டுக்கு இங்க வேற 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 சொல்றீங்க.
ஆ பாவம் சுத்த பிரம்மச்சாரிங்க.
ஏன்னா கண்ட இடத்துல வந்து கன்னி பண்ணை பார்த்த உடனே ஆசை வரும், காசை கொடுத்தா அனுபவிச்ச சகல விதா இசைத்தை பார்த்தேன்.
ஆமா,
கடைசியில என்னாச்சு, கட்டிய மனைவியை விட்டு காசனாலதான் எதையும் சாதிக்க முடியும் அப்படின்னு பண்ணும் பொழுது தன் கூட பிறந்த அக்கா வறுமையில வாடி பத்து பாத்திரம் தேய்ச்சு தம்பியாகப்பட்ட குடும்பம் இப்படி தகட்டு கொண்டு போனானே, இதற்கு இடையே அவனுக்கு வந்து உடம்பெல்லாம் வியாதி வந்துருச்சு.
அப்ப வியாதி வந்த குஷ்டரோகி இப்படி குஷ்ட நோய் வந்துருச்சு. அப்பையும் பெண்ணாசை விடல. அப்ப கேட்கிறேன், அக்கா என் மனைவி என் கூட இருக்க மாட்டா, சந்தோஷம் இல்லாம நான் எப்படியாவது வேற பண்ணி என் சுகத்தை அனுபவிக்கணும், எனக்கு காசு வேணும் அப்படின்னு கூட பிறந்த அக்காட்ட கேட்கிறேன். அப்ப அவ சொல்றா, நானே வீடு வீடா போய் பத்து பாத்திரம் சேர்த்து வச்சு உன் குடும்பத்தை காப்பாத்திக்கிட்டு இருக்கேன், பொண்டாட்டி இப்படி கைவிட்டு அப்ப உன் கூட ஒன்னா இல்ல, இப்ப இதுக்கு போய் காசு கேட்கிறேடா, நான் எங்க போவேன்? ஒருவேளை நீ என்ன அனுபவிக்கணும்னு சொல்லி இருந்திருந்தா நான் கூட பிறந்த பிறப்பு கூட இல்லாம நானே உனக்கு வாங்கம்மா நானே ஆமா நன்றி சொல்றேன்.
அன்பளிப்பளித்து பெருமை சேர்த்த அன்பு அம்மா அவர்களுக்கு எனது சார்பாக, கலைத்துறை சார்பாக மனமார்ந்த நன்றி நன்றி கலந்த வணக்கம். வள்ளியை பார்க்க பிடிக்கலன்னா கண்ண முடிக்கும்.
அப்ப நானே உன் கூட முன்னாலேயே பகிர்ந்து கொள்வதற்கு தயாரா அப்படின்னு கூட பிறந்த அக்காகாரி சொல்றா. இதுக்குதான் பழமொழி சொல்லுவாங்க, முக்கா மூலம் போன பின்னால அக்கா தாச்சனை பார்த்த கதடா. எப்படி முக்கா மூலம் போன பண்ணாதவன் அக்கா தாச்சனை பார்த்த கதடான்னு அருகில்லாத முக்கா வாழ்க்கையை தொலைச்சு விட்டேன். கடைசியில் அக்கா வந்து தாச்சனை பண்ணி தைவதாச்சனை பண்ணி இந்த உடம்பை நீ அனுபவிக்க முடியுமா என்று கேள்வி கேட்கும் பொழுது அப்பதான் இனி நம்ம கூட பிறந்த அக்காவை கேட்டு விட்டாளே, இனி உயிர் வாழலாமா என்று அருணனாகப்பட்டவன் திருவண்ணாமலையில ஏறி தற்கொலை பண்றான். அப்பயே முருகன் தான் குருவாக வந்தேன், வந்து தாங்கினேன். எவன் ஒருவன் தான் செய்த தவறை உணர்ந்து கொண்டானோ இனி உன்னால் இந்த உலகத்திற்கு நன்மை நடக்கணும், நீ திருந்திட்ட உனக்கு வாழ்வளிக்கிறேன், இனி நீ ஒரு புலவனாயிரு என்று சொல்லி அவனுக்கும் அடியெடுத்து கொடுத்தான். நான் எப்படியா பாடுறது?